ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 5ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் நானே செய்வேன். அடிக்கோடிட்ட சொல்லிற்கு பொருந்தாததை தேர்ந்தெடுக்க. வாழிய பயிர்த்தொழில் வளம் பெருகி வையகம் முழுதும் வாழியவே. ஆப்ஷன் இ வயல். முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. உழவே செல்வம் உண்டு பண்ணும், உழைப்பே இன்பம் கொண்டு வரும். உழவை தொழுதிட வருநாளே உற்ற இப்பொங்கல் திருநாளாம். முதல் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் உழவே, உழைப்பே, உழவை, உற்ற. உரிய விடையை தேர்ந்தெடுக்க. ஏழையும் செல்வரும் இங்கிதமாய் இசைந்துளம் கழித்திடும் இப்பாடல் உணர்த்தும் விழா எது? ஆப்ஷன் இ பொங்கல் விழா. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுக. பொங்குக பொங்கல் பொங்குகவே, புதுவனம் நிறைந்தரம் தங்குகவே, எங்கனும் யாவரும் இன்பமுற ஏர்தொழில் ஒன்றே தெம்பு தரும். இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வரும் சொற்கள் பொங்குக, பொங்கல், பொங்குகவே, தங்குகவே. அடிக்கோடிட்ட தொடர் உணர்த்துவது எது? தங்கமும் வெள்ளியும் இருந்தாலும் தானியம் ஒன்றே விருந்தாகும். ஆப்ஷன் ஆ உழவனின் சிறப்பை உணர்த்துகிறது. ஒரே ஓசையில் முடியும் சொற்களை எடுத்து எழுதுக. உழவு தொழில்தான் உணவு தரும், உடையும் அதனால் அணிய வரும். பழகும் மற்றுள்ள தொழில் யாவும் பயிர் தொழில் இன்றே விழலாகும். ஒரே ஓசையில் முடியும் சொற்கள் தரும், வரும், யாவும் விழலாகும். சரியான இணைப்பு சொற்களை எடுத்து எழுதுக. விளக்குகள் அணைந்தன, ஏனெனில் காற்று பலமாக வீசியது. மழை பெய்தது, அதனால் மரங்கள் வேரோடு சாய்ந்தன. உரையாடலை படித்து விடை தருக. தமிழரசி, இன்று எங்கள் பள்ளியில் புகையில்லா சமையல் கண்காட்சி நடைபெற்றது தெரியுமா? வசந்தி, புகையில்லா சமையலா? அது என்ன? தமிழரசி, நெருப்பை பயன்படுத்தாமல் உணவுப் பொருளை செய்வதுதான் புகையில்லா சமையல். வசந்தி, அப்படியா? என்னென்ன உணவுப் பொருள்களை செய்தீர்கள்? தமிழரசி, பழ கலவைகள், முளைக்கட்டிய பயறுகள், காய்கறி கலவைகள், பஞ்சாமிர்தம் முதலியன செய்தோம். வசந்தி, இதனால் என்ன பயன்? தமிழரசி, புகையில்லா சமையலின் மூலம் உணவுப் பொருள்களில் உள்ள அனைத்து சத்துகளும் நமக்கு கிடைக்கின்றன. வசந்தி, மிக்க மகிழ்ச்சி. அடுத்த முறை என்னையும் அங்கு அழைத்து செல்வாயா? தமிழரசி, உறுதியாக அழைத்து செல்கிறேன்.
பல வகை பழங்களை வெட்டி ஒன்றாக கலந்து செய்வது எது? ஆப்ஷன் இ பழக்கலவை. புகையில்லா சமையலை சேர்ந்த உணவுப் பொருளை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் இ முளைக்கட்டிய பயறு. காய்கறி கலவை செய்வதற்கு என்னென்ன பொருள்களை பயன்படுத்தலாம்? பச்சையாக உண்ணக்கூடிய காய்கறிகள் மற்றும் உப்பு. உரையாடலுக்கு பொருந்தாதது எது? ஆப்ஷன் ஆ அப்பளம். அடுத்த முறை என்னையும் அங்கு அழைத்து செல்வாயா என்ற தொடரில் அங்கு என்ற சொல் எதை குறிக்கிறது? ஆப்ஷன் ஆ புகையில்லா சமையல் கண்காட்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.